வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி பற்றி தாங்க தெரிஞ்சுக்கிறப்ப போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லெமன். நல்லா இப்போ தான் பசேர்னு நல்லா தழுத்து வர ஆரம்பிக்கிறாங்க. இது தழுத்து வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில இலைகள்லாம் இந்த பூச்சி கடிச்சு கடிச்சிருக்கா. அப்போ நம்ம கொஞ்சம் செடியை கவனிக்கணும். கவனித்து பார்த்தா பாருங்கள், இதில் வரக்கூடிய ஒரே ஒரு பூச்சி பிரச்சனைன்னு பார்த்தா இதுதாங்க. இந்த இது நல்லா பெருசாகுங்க. இன்றைக்கி இந்த சைஸில் இருக்கா, நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா பெருசாயிரும். நம்ம இந்த செடியில் உள்ள இலைகளை எல்லாமே சாப்பிட்ருங்க. இதை எடுத்து அப்படியே கீழே போட்டு ஒரு நசுக்கு நசுக்கி விட்ருவோம். நசுக்காமல் விட்டோம்னா அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சி பார்த்திங்கன்னா வேறு எந்த செடிகளையுமே போய் ஒன்றுமே செய்யாதுங்க. வேறு எந்த செடிக்கும் போகாது. ஆனால் சாத்துக்குடி, sweet lemon, lemon, bush orange, இந்த டேபிள் ஆரஞ்சு, இந்த வெரைட்டி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி போய் இலைகளை எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிரும். அதனால் இலைகள் ஏதாவது லேசாவது கடிபட்டிருக்கு, இலைகள் கொஞ்சம் டேமேஜ் ஆகுது, ஏதோ சாப்பிட்டாப்புல தெரியுதுன்னா ஒவ்வொரு இலைகளையும் நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோம்னா அதான் ஆரம்பத்துலேயே நம்ம பிடிச்சி நசுக்கி போட்டுடலாம். நமக்கு இந்த பாருங்கள், என்னதுலேயே பாருங்கள், டெய்லி கவனிக்கும் போதே இந்த 2-3 இடத்துல இலைகளை கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் விட்டோம்னா இது பார்த்திங்கன்னா டோட்டலாக செடியவே காலி பண்ணுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்ரும். பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு புழு இருக்காப்புல இருக்கும். பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நிறைய வைக்க ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் நம்ம கவனித்து கேர் பண்ணணுங்க. இந்த பார்த்திங்களா புஷ் ஆரஞ்சு, அதான் என்னடா இலைய இதாக இருக்கேன்னு பார்த்தா இதை பாருங்கள், குட்டியாக இருக்குது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இது எடுத்துடணும். இலைகளை கொஞ்சம் கவனிக்கணும். என்ன கவனிச்சோம்னா இலைகள் கடிபடமேதே இது இப்போ தாங்க கவாத்து பண்ணி விட்டு தளிர் வைக்க ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா இலைகள் எல்லாம் இதாகுது. இந்த பாருங்கள், நல்லா பச்சை சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. ஏதாவது ஒரு இடம் இந்த பாருங்கள், குட்டி கோணா இது எடுக்கும் போதே நசுங்கிரும். கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். ஆனால் பட் என்ன செய்ய, இந்த பாருங்கள் குட்டி குட்டியாக வச்சுருக்கு. இலைகளை கொஞ்சம் கவனித்தோம்னா நம்ம இது பண்ண முடியும். இதான் ஆரம்பத்துலேயே நிறைய குஞ்சுகள் பொறிச்சு வச்சுருக்கு போலங்க.
அப்புறம் என்னடா இன்றைக்கி ஸ்வீட் லெமனும் இதுவும் கொஞ்சம் இலைகள்லாம் இதாக இருக்கேன்னு பார்த்தேன். பார்க்கும்போதே தெரிஞ்சாச்சு. அங்கங்கே இருக்க குட்டி குட்டி இலையும் எடுத்தாச்சு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பழச்செடிகள்லாம் வளர்க்குறவங்க கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இது போல் உங்கள் தோட்டத்தில் இருந்தால் பிடிச்சி நசுக்கி போட்டுருங்க. Happy gardening.